Friends, welcome to Madras Sister channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட கரன்சி நோட்டுகளில் சில அரிதான நோட்டுகளை, ரேரான கரன்சி நோட்டை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன நோட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ரூபாய் நோட்டு இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட முதல், அதாவது இந்திய குடியரசு நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் 2 ரூபாய் நோட்டு இதுதான். இந்த 2 ரூபாய் நோட்டை பாருங்க. இதில் என்ன அரிதான சிறப்பம்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய கவர்னர் பார்த்தீங்கன்னா பி ராமாராவ். ராமாராவ் அவருடைய கையெழுத்து இருக்கும். Reserve Bank of India 2 rupees. என்ன ரேர்னு பாருங்கள். இந்த 2 பாருங்கள், இந்த 2 பாருங்கள். இதில் தான் சிறப்பம்சமே இருக்குது. இந்த 2 பார்த்தீங்கன்னா குஜராத்தி எண், அவங்க குஜராத்தியில் இந்த மாதிரி 2 போடுவாங்க. அந்த குஜராத்தி எண் அச்சிடப்பட்ட அந்த வடிவில் அச்சிடப்பட்ட இந்த 2 ரூபாய். இது பின்பக்கம் பாருங்கள். இந்த பக்கமும் இந்த 2 பாருங்கள், குஜராத்தி எண். அதாவது முதல் இஷ்யூ இந்திய நாட்டில் அச்சடிக்கப்பட்ட முதல் 2 ரூபாய் நோட்டில் தான் இந்த மாதிரி இந்த 2 ரூபாய் குஜராத்தி எண் இருக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப ரேரான நோட்டு. இந்த சிங்கம் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். 2 ரூபாய்ன்றது 7 மொழிகளில் அச்சிட்ருப்பாங்க. இந்த நோட்டினுடைய சிறப்பம்சத்தை பார்க்கலாம். ஆளுநர் வந்து பி ராமாராவ். இவர் எப்படி இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐனுடைய 4வது கவர்னராக இருந்தவர். 1949லேருந்து 57 ஜனவரி வரைக்கும் கவர்னராக இருந்தார். அவர் கையெழுத்திட்ட முதல் 2 ரூபாய், இந்திய குடியரசு நாட்டினுடைய முதல் 2 ரூபாய் நோட்டு இது. அதாவது இந்த நோட்டினுடைய ஒரு முக்கியமான அம்சம். அடுத்து இந்த நோட்டில் இருக்க சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கலாம். மேல் பக்கம் வலது மூலையில் இந்த 2 இருக்கும். அதே மாதிரி பின்பக்கமும் இந்த 2ன்ற எண் வந்து குஜராத்தி எண் இருக்கும். இந்த ரேரான நோட்டு. இந்த நிறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிகப்பு கலர் இருக்கும். அப்புறம் மெரூன் இல்லைன்னா பழுப்பு நிறம் கூட சொல்லலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள், இந்த க்ரீன் இந்த கலர் இருக்குது. இதனுடைய நோட்டில் இந்த மாதிரி சிகப்பு சொல்லலாம், இல்லை மெரூன் கலர் சொல்லலாம். அந்த மாதிரி கலரில் வந்து அச்சிட்டாங்க. பின்பக்கம் ஹாஃப் டைகர், அதாவது இந்த சிங்கம் வந்து பாயிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வச்சிட்ருக்காங்க. இதனுடைய மதிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டு கிடைக்கிறது இந்த கண்டிஷனில் இந்த நோட்டினுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த நோட்டு இது கிடைக்கிறது அரிது. ஒரு நோட்டினுடைய மதிப்பு அதனுடைய கண்டிஷனை வச்சு தான் விலை கிடைக்கும். அப்புறம் அந்த கவர்னருடைய கையெழுத்து, அப்புறம் சீரியல் நம்பர், அதை வச்சு இதனுடைய மதிப்பை வந்து நிர்ணயிப்பாங்க.
இந்த நோட்டு யூஎன்சியில் கிடைச்சதுன்னா அதனுடைய மதிப்பு வந்து 12,000 ரூபாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 12,000 ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை போகுது. யூஎன்சியில் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு அரிதான நோட்டு. அடுத்தது பார்த்தா இந்த 1 ருபி நோட்டு 1940இல் அப்போ நிதித்துறை செயலாளராக இருந்த சி ஜோன்ஸ், ஒரு ஆங்கிலேயர், அவருடைய கையெழுத்து போட்டிருக்கும் பாருங்க. இது ஒரு ரேரான நோட்டு. ஆறாம் ஜார்ஜ் மன்னர் அவருடைய படம் வந்து இதில் வச்சிட்ருப்பாங்க. 1 ருபி எழுதியிருப்பாங்க. இதில் என்ன எழுதிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, military administration of Burma legal tender in Burma only. பர்மாவில் military ஆட்சி நடந்து கொண்ட போது அப்போ அச்சிடப்பட்ட இந்த பர்மா இஷ்யூ அது. ஆனால் இந்திய கவர்மெண்ட்டு தான் அச்சிட்டாங்க, அது பர்மா இஷ்யூ. இது ஒரு ரேரான நோட்டு. மேலே போட்டிருக்கு பாருங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா.
999.
என்னுடைய சீரியல் நம்பர் இ வந்து ப்ரிஃபிக்ஸு. வருடம் வந்து 1940. 1 எழுதியிருக்கு பாருங்க, 1 ருப்பின்னு. 7 மொழிகளில் 1 ரூபாய்ன்னு வச்சிட்ருப்பாங்க. இது ஒரு ரேரான நோட்டு. முதல்ல 1945ஆம் ஆண்டு இராணுவ ஆட்சி நடந்த போது அவங்க அச்சிட்டாங்க. அப்புறம் 1947இல் பர்மா கரன்சி போர்டு அவங்க அச்சிட்டு அது வந்து ஜனங்களுக்கு சர்க்குலேஷனில், ஜென்ரல் சர்க்குலேஷனில் வெளியிட்டாங்க. 1952 வரைக்கும் அந்த நாட்டில் சர்க்குலேஷனில் இருந்த நோட்டு அது. நோட்டை வந்து 7 மொழிகளில் அச்சிட்ருப்பாங்க. இது ஒரு ரேரான கரன்சி. இதனுடைய விலையும் இப்போ அதிகம். இந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 3000 வரைக்கும் போகுது. யூஎன்சியாக இருந்தால், அதாவது அன்சர்க்குலேட் கண்டிஷனாக இருந்தால் ரேட் இன்னும் அதிகம். இந்த மாதிரி கரன்சி கிடைச்சா நீங்கள் கலெக்ட் பண்ணி வைங்க. இதனுடைய மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா கவர்னருடைய கையெழுத்து, எந்த கவர்னர் கையெழுத்திட்டார் அதை பொறுத்து, இதனுடைய ரேரிட்டி, இது ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது அப்படின்னு அந்த மாதிரி கரன்சியாக இருந்தால் இதனுடைய மதிப்பு வந்து மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த 1 ரூபாய் தாளும் 2 ரூபாய் தாளும் ரொம்ப ரேரான கரன்சிகள். இந்த மாதிரி கரன்சி கிடைச்சா நீங்கள் கலெக்ட் பண்ணி வைங்க. இந்த அரிதான நோட்டை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி.